Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 9 வெள்ளிக்கிழமை thai amavasai. புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே குளிக்கும் நீரில் இந்த பொருளை கலந்து குளித்தால் புனித கங்கை நீராக மாறிவிடும், பல மடங்கு புண்ணியம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அன்று முன்னோர் தர்ப்பணம் செய்பவர்கள் கண்டிப்பாக புனித நதிகளில் நீராடும் பொழுது இந்த மாதம் முழுவதுமே அந்த புனித நதியில் நீராடிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும், புண்ணியம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லோராலுமே அந்த புனித நதிகளில் நீராடும் வாய்ப்பு கிடைக்காது. அப்படி இருப்பவர்கள் நம்ம வீட்டிலேயே நம்ம குளிக்கின்ற நீரை எப்படி புனித அந்த கங்கை நீராக மாற்றுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த அமாவாசை வழிபாடு நேரம், புனித நீராடும் நேரம், படையலிடும் நேரம், இதை பற்றி எல்லாம் எப்படி அந்த தர்ப்பணம் கொடுப்பது அதெல்லாம் விரிவாக சொல்லியிருக்கோம். அதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த புனித நீராடுவது இது இந்த தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தான் நீராடணும், அவங்களுக்கு தான் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. இந்த thai amavasai தெய்வ வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள். அதனால் எல்லோருமே வீட்டில் குளிக்கின்ற தண்ணீரில் அந்த வெள்ளிக்கிழமை நம்ம சொல்கிற இந்த பொருட்களை கலந்து குளிக்கலாம். அது என்ன பொருட்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், கல்லுப்பு, இது மூன்றும் புனிதமான பொருட்கள். இதில் அனைத்து கடவுள்களும் வசிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்குது. கடவுள்களுக்கு பிடித்த பொருட்கள், லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய பொருட்கள். இதை இந்த ஒரு அற்புதமான நாளில் நீங்கள் கலந்து தண்ணீரில் கலந்து நீங்கள் குளிப்பதன் மூலம் அந்த தண்ணீர் புனித கங்கையாக மாறிவிடும். உங்களுக்கு பாவத்தையும் சாபத்தையும் போக்கி உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கி அந்த தீய சக்திகளை விலக்கி ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றலை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் புனித நதியில் நீராடிய அந்த பலனையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இதை நீங்கள் அந்த குளிக்கின்ற அந்த ஃபஸ்ட்டு குளிக்கும் பொழுது சோப்பு போட்டுட்டு அந்த தண்ணீரில் கலந்து குளிக்கக்கூடாது. நீங்கள் கடைசியாக குளிக்கின்ற அந்த ஒரு வாளி பக்கெட் தண்ணீரில் இதை எல்லாத்தையும் கலந்து இந்த தண்ணீரை ஊற்றி குளித்து விட்டு நீங்கள் வந்துடணும். அதுக்கப்புறமா ஷாம்புவோ சோப்போ எதுவுமே போடக்கூடாது. இதை தர்ப்பணம் செய்ய அந்த முன்னோர்கள் வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்றவங்களும் இதை தாராளமாக செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த புனித நதியில் நீராடிய பலனும் புண்ணியமும் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது அந்த கடைசியாக நம்ம குளிக்கின்ற அந்த பக்கெட் தண்ணீரில் அந்த மஞ்சள் தூளையும் பச்சை கற்பூரத்தை அப்படியே நுணுக்கி தூளாக போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி நீங்கள் கடைசியாக அந்த தண்ணீரை அதன் மேல் அந்த பக்கெட் நீரில் எல்லாத்தையும் கலந்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஓம் அப்படின்ற அந்த எழுத்தை வந்து எழுதுங்கள். அந்த வாளி தண்ணீரில் மேலாப்பில் நீங்கள் வந்து அந்த ஓம் அப்படின்றத எழுதி அந்த தண்ணீர் வந்து இப்போ புனிதமான ஒரு நீராக மாறிவிடும். இந்த தண்ணீரை வந்து இப்போ வந்து நீங்கள் குளிக்கும் பொழுது இந்த தண்ணீர் உங்களது பாவத்தையும் சாபத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான புனித நீராக, கங்கை நீராக மாறிவிடும். அதனால் நீங்கள் வீட்டில் அந்த குளிப்பவர்கள் கண்டிப்பாக அனைவருமே இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி குளிக்கும் முறையை அகத்தியர் அருளியதாக ஒரு வரலாறும் வந்து இருக்கின்றது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் குளிக்கும் நீரில் வெள்ளிக்கிழமை எல்லோருமே பெண்கள் ஆண்கள் அனைவருமே அந்த 3 பொருட்களை கலந்து இந்த மாதிரி ஓம் அப்படின்னு எழுதிட்டு அதை கடைசியாக உங்கள் தலை முதல் பாதம் வரை குளித்து விட்டு வந்து விடுங்கள். ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உங்களது உடம்பில் வந்து கண்டிப்பாக தெரியும். அந்த புண்ணியமும் பாவ விமோச்சனமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.